Welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் சப்பாத்தி தோசைக்கு சாதத்துக்கும் தொட்டுக்கிற மாதிரி பாலக்கீரையும் சிக்கனும் வச்சு ஒரு சுவையான கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துல பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இன்றைக்கி கிரேவி பண்ணுறதுக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு பாலக்கீரை எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு நாற்பது கிராம் அளவுக்கு இருக்கும். இது வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு இந்த தண்டு வேணும்னா உங்களுக்கு போட்டுக்கலாம், இளம் தண்டாக இருந்தால் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு ரெண்டு கிளாஸ் தண்ணியை ஊற்றி நல்லா அதை வேக வச்சு வச்சுக்கலாம். பிறகு நல்லா சாஃப்டாக வேகணும். இப்போ இதெல்லாம் தண்ணி இல்லாமல் வடிகட்டிட்டு ஆற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ அரைச்சி வச்சு இது தனியாக இருக்கட்டும். இப்போ கிரேவிக்கு மசாலா அரைக்கணும். கொஞ்சம் கசகசா, கொஞ்சம் சோம்பு, ரெண்டு பல்லு பூண்டு, கொஞ்சம் இஞ்சி, ரெண்டு முந்திரி பருப்பு, கொஞ்சம் தேங்காவும் சேர்த்து தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணி நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பேனில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பிரிஞ்சி இலை, ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய், பட்டைத்துண்டு ஒன்று போட்டு நல்லா தாளிச்சிக்கலாம். தாளிச்சிட்டு நறுக்கின வெங்காயத்தை இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ சிக்கன் வந்து இன்றைக்கி இரநூறுல இரநூத்தம்பது கிராம் இருக்கும். அதனால் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடியாக நறுக்கிட்டு இதில் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கின உடனே தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளியும் ஒரு தக்காளியை பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி கொஞ்சம் வதங்கின உடனே இதுக்கு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூளும் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்க்குறேன். சேர்த்துட்டு குழம்பு மிளகாத்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். குழம்பு மிளகாத்தூள் இல்லைன்னா மிளகாத்தூளும் தனியாத்தூளும் சரியளவாக சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கொஞ்சம் லைட்டாக கலரிட்டு ஒரு கழுவி வச்ச சிக்கனை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா இது பரட்டி விடுங்க. இதில் சிக்கனை ஒரு நிமிஷத்துல நல்லா பரட்டி விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுக்கிற மசாலாவை சேர்த்துக்கலாம். இது நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா கலரிட்டே இருங்க. இப்போ பாலக்கீரை சாப்பிடாதவங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு தேவையான அளவு தண்ணியும் சேர்க்கணும். மிக்சி அலசின தண்ணி இதில் சேர்த்துக்கிறேன். ஏன்னா இன்றைக்கி கொஞ்சம் நான் ட்ரையாக தான் வைக்க போகிறேன் கிரேவி. உங்களுக்கு கிரேவி எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ உப்பு செக் பண்ணிக்கோங்க. தேவைன்னா இந்த டைமில் சேர்த்துக்கோங்க. ஏன்னா சிக்கனுக்கு அப்போ தான் உப்பு பிடிக்கும். இப்போ அஞ்சு நிமிஷம் போல் நல்லா சிக்கனை வேக வச்சு எடுத்துட்டேன். பாருங்கள், இப்போ சிக்கன் நல்லா வெந்திருக்கு, எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்சுக்கிற அந்த பாலக்கீரையை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதுக்கும் நான் தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணுறேன். கிரேவியோட திக்னஸ்க்கு ஏற்ற மாதிரி தண்ணி சேர்த்துக்கணும். இது நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்துக்கு நல்லா குக் பண்ணி எடுத்துக்கோங்க.
நம்ம ஏற்கனவே சிக்கனோட மசாலா சேர்த்து வேக வச்சு எடுத்துருக்கோம். அதுலேயே பாதி வெந்திருக்கும். இப்போ வந்து நம்ம போட்டிருக்க கீரையும் இந்த மசாலாலாம் சிக்கனில் எல்லாம் ஊறி வரும். அதனால் மூடி போட்டு வந்து பத்து நிமிஷத்துக்கு வேக வச்சிங்கன்னா சரியாக இருக்கும். பத்து நிமிஷம் கழித்து இந்த சூப்பராக கிரேவி ரெடி ஆகிடுச்சு. சிக்கனும் நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. இது இட்லி தோசைக்கு மட்டும் இல்லை, சப்பாத்தி சாதத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். கீரை சேர்த்துக்கன்றதே தெரியாது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.